வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Kaal Mulaitha Kathaikal எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. வண்ணத்து பூச்சி வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு வந்து இத்தாலியில் வந்து ஒரு கதை வந்து நம்புகிறாங்க. ஸோ அந்த கதைகள் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த புக்கத்தை இந்த புத்தகத்தை எல்லாமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள் வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் நம்புகிற கதைகளாக வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் தொகுத்து போட்டிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். சில இது வந்து ரொம்ப பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும், சில இது வந்து நம்ப முடியாத மாதிரி இருக்கும். பட் ஆனால் அந்த கதைகளை அந்த ஊரில் வந்து நம்புகிறாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா வந்து இப்போ நெருப்பு எப்படி உருவாச்சுன்னு கேட்டதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சிக்கி முக்கிக்கல்ல உரசி நெருப்பு உருவாச்சுன்னு சொல்லுவோம் நம்ம சைடில். பட் எல்லா சைட்லேயுமே வந்து அவங்க அதுக்கு ஒரு ஒரு கதையை வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த கதை மாதிரி தான் வந்து இதில் எல்லாமே இருக்கும். இப்போ வண்ணத்து பூச்சி கூட வந்து ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அந்த கதையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு நாலஞ்சு வரி மட்டும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த கதையாகவே சொல்கிறேன். வண்ணத்து பூச்சி எப்படி உருவானது? கடவுள் உலகில் பூக்களையும் மரங்களையும் சூரியனையும் ஆறுகளையும் வானத்தையும் ஆண்களையும் பெண்களையும் படைத்துவிட்டு அவற்றின் செயல்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். பூ ஒரு நாளில் உதிர்ந்து போனது. மரம் தன் இலைகளை தானே உதிர்த்து கொண்டது. ஆறு கோடையில் வறண்டு போனது. இளம்பெண் காலத்தால் அழகு மறைந்து போய் வயதானால். இதை கண்ட கடவுளுக்கு வருத்தம் உண்டானது. உலகம் முழுவதும் உள்ள யாவரும் விரும்பும்படி ஒன்றை சிருஷ்டிக்க வேண்டும் என்று நினைத்தார். ஸோ உலகத்தில் வந்து கடவுள் எல்லா விஷயத்தையுமே படைச்சிருக்காரு. ஒரு டயத்துக்கு மேலே அவர் படைச்ச எல்லா விஷயங்களுமே வந்து அது வயசாகிட்டே போயிடுது. இப்போ ஒரு ஆணை படைச்சா பெண்ணை படைச்சா வந்து வயசாயிடுறாங்க. அப்புறம் வந்து மரத்தை படைக்கிறாரு, அந்த இலைகள்லாம் ஒரு நாள் உதிர்ந்துருது. அது மாதிரி வந்து ஒரு ஒரு விஷயமே வந்து இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. அந்த ஒரு எப்படி சொல் படைச்சப்போ இருந்த அந்த ஒரு அழகு வந்து அது காலத்தால் வந்து குறைஞ்சிக்கிட்டே போய்கிட்டே இருக்குது. ரொம்ப கடவுள் என்ன பண்ணுறாரு, மக்கள் வந்து காலத்தால் அழியாமல் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் அதை பார்த்து வந்து பிரமிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு வண்ணத்து பூச்சியை உருவாக்குனாராம். அப்படி உருவாக்குனதான் வண்ணத்து அப்படி உருவாக்குனது தான் வந்து அந்த வண்ணத்து பூச்சியாம். பட் அந்த வந்த வண்ணத்து பூச்சியை வந்து எப்படி உருவாக்குனார் அப்படின்றதுக்கு வந்து இங்கே அழகாக போட்டிருக்காங்க. அதற்காக அவர் வானத்தில் இருந்த நீல நிறம் கொஞ்சம் எடுத்து ஒரு பையில் போட்டார். அதே பையில் பாலின் வெண்மை நிறம் கொஞ்சமும் சூரியனின் வெளிச்ச புள்ளிகள் கொஞ்சமும் பெண்களின் கூந்தலில் இருந்த கருமை கொஞ்சமும் உதிரும் இலைகளிலிருந்து மஞ்சள் நிறத்தையும் புல்லிடமிருந்து பசுமையும் பூக்களிடமிருந்து சிவப்பு ஆரஞ்சு ரோஸ் நிறங்களையும் பறவைகளிலிருந்து பாடல்களையும் எடுத்து ஒன்று சேர்த்து தன் பையை நன்றாக குலுக்கினார். பையை திறந்தபோது அதனுள் வர்ணமயமான வண்ணத்து பூச்சிகள் இருந்தன. அவை இரத்த சிவப்பும் தங்க நிறமும் மஞ்சளும் கருப்பும் நீலமும் பச்சையுமாக மின்னி கொண்டிருந்தனன்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகாக வந்து இவ்வளோ பொருட்கள் எடுத்து வந்து கடவுள் வந்து அந்த வண்ணத்து பூச்சியை வந்து படைச்சிருக்காராம். அதனால தான் அந்த வண்ணத்து பூச்சி வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ரொம்ப ரொம்ப அழகாகவே இருக்கான். தன் கண்ணாடி போன்ற சிறகை அசைத்து பறந்தன. வண்ணத்து பூச்சி பறப்பதைக் கண்டு குழந்தைகள் சந்தோஷம் அடைந்தார்கள். தாவரங்கள் உற்சாகமாகின. உலகம் மிருதுவானது போல தோற்றம் கொண்டது. வண்ணத்து பூச்சியின் ரிங்காரம் கண்ட பூக்கள் மயங்கின. வாக வானம் களிப்பு அடைந்தது. வானம் களிப்பு அடைந்தது. கடவுள் தன் படைப்பின் அதிசயத்தை தானே கைத்தட்டி ரசித்து கொண்டிருந்தார். வண்ணத்து பூச்சியை வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அழகாக வந்து எல்லா பொருட்களையும் இருந்து பெஸ்ட்டாக ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து ஒரு பையில போட்டு குலுக்கி வண்ணத்து பூச்சியை வந்து படைச்சிருக்காரு. அதை பார்த்தோன்னே விலங்குகள் சந்தோஷப்படுச்சான், குரங்குகள் வந்து கொண்டாடினாங்களாம். ரொம்ப ரொம்ப வந்து எல்லாமே சந்தோஷமா இருந்தாங்களா. அதை பார்த்து வந்து கடவுளே வந்து ரொம்ப அப்பா நம்ம செம்மையாக ஒரு படைப்பை படைச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவரே கைத்தட்டி கொண்டாடினாராம். அப்போ அப்போதைக்கு வந்து வண்ணத்து பூச்சியை வந்து எல்லாமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சுங்களாம்.
அதை வந்து கத்திக்கிட்டே இருக்குது, அது கத்த வேணாம்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இருந்துச்சு. அதனால் வந்து கடவுள் வந்து எவ்வளோ சமாதானம் பண்ண பார்த்தாரா, நீ வந்து சவுண்டெல்லாம் போடாதுன்னு. ஆனால் அது வந்து வண்ணத்துப் பூச்சி கேட்கலையா, இதுக்கு முன்னாடி சவுண்டு போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சவுண்டே வந்து கட் பண்ணிட்டாராம். அதனால தான் வண்ணத்துப் பூச்சி இப்போ எல்லாத்துக்குமே பிடிக்குமா, ஆனால் வந்து சவுண்டு வந்து அதுகிட்டருந்து வர்றது இல்லையா. அதுவே வந்து எப்படி சொல்கிறது, கடவுள் வந்து அதை கொஞ்சம் உட்கார வச்சு பஞ்சாயத்து பேசி அது வந்து முடியாதுன்னு சொன்னால்தான் வந்து அந்த வாய்ஸ் வந்து கட் பண்ணிட்டாராம். பட் ஆனால் இப்போவுமே பஞ்ச வண்ணத்துப் பூச்சி வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும். பட் ஆனால் அதெல்லாம் பேச முடியாது, பாட முடியாது, அது வந்து இதுதான் காரணன்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. கடவுள் தன் படைப்பின் அதிசயத்தை தானே கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருந்தார். அப்படித்தான் வண்ணத்துப் பூச்சிகள் பிறந்தன. அதன் பிறகு வானமெங்கும் வண்ணத்துப் பூச்சிகள் பறந்து கொண்டிருந்தன. அதை கண்ட பறவைகள் தங்களைப் போல் வண்ணத்துப் பூச்சி பாடக்கூடாது என கடவுளிடம் முறையிட்டன. அவர் சமாதானம் செய்தும் கேட்காமல் போகவே வண்ணத்துப் பூச்சியின் குரலை கடவுள் துண்டித்து விட்டார். ஸோ பறவைகள் கம்ப்ளைண்ட் பண்ணனால வந்து வண்ணத்துப் பூச்சியோட குரலை வந்து துண்டிச்சிட்டாராம். ஏன்னா அதுவுமே இதுக்கு முன்னாடி வந்து பாடிக்கிட்டே பறந்துச்சான், இந்த பறவைகள் எல்லாமே வந்து சத்தம் போடுற மாதிரி. அன்றிலிருந்து வண்ணத்துப் பூச்சி மௌனமாக பறக்கிறது. ஆனால் அதை கண்டதும் மனிதர்களின் இதயம் தானே பாட்டு பாட துவங்கி விடுகிறது அப்படின்னு சொல்லி இத்தாலியில் வந்து இந்த கதையை வந்து நம்புறாங்களா அப்படின்னு தான் வந்து இந்த ஒரு புத்தகத்தில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம இப்போ பார்க்க வந்த கதைகள். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து ஆந்தைக்கு பெரிய கண்கள் எப்படி உருவானதுன்னு சொல்லி எகிப்தில் ஒரு கதை நம்புறாங்க. கங்காரு வயிற்று நடியில் பை எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு கதை நம்புறாங்க. ஸோ இது ரெண்டு கதைகளுமே வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி.